பிரபல தனியார் தொலைக்காட்சியில் நாதஸ்வரம் அப்படிங்கிற சீரியல் மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகர் முனீஸ்வரன். அவர் நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு மகளான பிரியாவை லவ் பண்ணாரு. இந்த நிலையில ரெண்டு வீட்டு சைடுமே எதிர்ப்பு தெரிவிச்சதால வீட்டை விட்டு வெளியேறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா தாங்கள் திருமணம் செய்த செய்தியை வீடியோவா வெளியிட்டிருந்தாங்க. அப்போ இந்த ஒரு செய்தி ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த நிலையில நடிகர் ராஜ்கிரண், பிரியா என்னோட மகள் கிடையாது, அவர் வளர்ப்பு மகள் தான். ஆனா என்னுடைய வளர்ப்பு மகள் பிரியாவை அந்த சீரியல் நடிகர் திருமணம் செய்தது நகைக்காகவும் பணத்திற்காகவும் மட்டும்தான். இனி எந்த இடத்துலையுமே அந்த சீரியல் நடிகர் என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு ராஜ்கிரண். அது குறித்து முனீஸ் ராஜ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் உண்மையாவே பிரியாவை லவ் பண்ணேன், காசுக்காகவோ பணத்துக்காகவோ நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அவருடைய மனைவிக்காக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதாகவும் சீக்கிரமே அவருக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் செய்யறதுக்கு வழிவகை செய்து கொடுப்பதாகவும் கூட முனீஸ் ராஜ் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களா இவர்களுடைய பிரச்சனை பெரிய அளவில் பேசலை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரியா தரப்புல என்னுடைய அப்பாவும் அம்மாவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்த நிலையை தான் என்னுடைய அம்மா நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னை கூட்டிக்கிட்டு ராஜ்கிரண் சாரோட வாழ வந்தாங்க. அப்போ என்னுடைய தந்தை எனக்கு போட்டிருந்த நகைகளையும் அவர் தான் வச்சிருந்தாரு. இப்போ அவர் என்னை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு என்னுடைய தந்தை தந்த நகைகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ காவல்துறை தரப்பிலிருந்து ரெண்டு தரப்பினர்களுக்கும் ஒருவரை ஒருவர் விமர்சிக்க கூடாது அப்படின்னு அறிவுரை கூறி அனுப்பி வச்சதுக்காக ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் மாதம் இப்படியே இந்த ஒரு பிரச்சனை ஓடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரீசண்டாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க பிரியா. அதில் நான் முனீஸ் ராஜை பிரிஞ்சுட்டேன், அதுவும் சில மாதங்களுக்கு முன்னாடி எங்கள் ரெண்டு பேருக்கும் பிரிவு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது என்னுடைய வளர்ப்பு தந்தை தான் எனக்கு சில உதவிகளை செஞ்சார். நான் என்னுடைய திருமணத்தால் என் வளர்ப்பு தந்தையை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க டேடி அப்படின்னு அந்த வீடியோவில் பேசியிருந்தாங்க. இது இணையத்தில் ரொம்பவே வைரலாக பேசப்பட்டு வந்தது. இது குறித்து முனீஸ் ராஜ் கிட்ட பிரபல பத்திரிகையில வந்து பேசியிருந்தாங்க, கேள்வியும் கேட்டிருந்தாங்க. அப்போ முனீஸ் ராஜ் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இது கண்டிப்பாக ராஜ்கிரனோட வேலை தான், இதை பற்றி நான் எப்பவுமே பேச போகிறதில்ல, பேசவும் விரும்பலை, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.